இந்த நேரத்தில் தெரிவிச்சுக்கிறேன்.
ஆனா விஜய் சொல்லியிருக்கிறாரு, திமுகவுக்கும் டிவிகேக்கு மட்டும்தான் போட்டி அப்படின்னு சொல்லி, அதை எப்படி பாக்குறீங்க?
அது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் சந்திப்போம்.
அதாவது இப்ப வீராப்பு மட்டும் பேச வேண்டாம், செயலையும் ஆட்சியிலையும் செயல்படுத்தணும் அப்படின்னு சொல்லி விஜய் நேற்று பேசியிருக்கிறாரு.
சார் இப்ப
இந்த மாண்பு முதலமைச்சருடைய அரசு பொறுப்பேற்று தேர்தல் சமயத்தில் சொன்ன வாக்குறுதி மட்டுமில்லாமல் சொல்லாத வாக்குறுதி நிறைவேற்றி ஒரு பொற்கால ஆட்சி நடத்தி கொண்டிருக்கிறார்.
அது.
இந்தியாவிலே எந்த முதல்வருக்கெல்லாம் முதல்வராக செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார். குறிப்பாக சொல்ல மாண்பு முதலமைச்சர்களை பொறுத்தளவிலே இன்றைக்கு மக்கள் மத்தியிலே நாளுக்கு நாள் செல்வாக்கு உயர்ந்து வருகிறது. இன்றைக்கி அவங்க எது வேணாலும் யார் வேணாலும் எது வேணாலும் பேசிட்டு போகலாம். எங்களுடைய ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் மாண்பு முதலமைச்சர் சொன்னார், எங்களுடைய இலக்கு பாண்டிச்சேரி தமிழ்நாடு உட்பட நாற்பது தொகுதியில் வெற்றி பெறுவோம் என்று சொன்னோம். அதே மாதிரி தான் வெற்றி பெற்றோம். இப்போ இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில் இரநூறு இலக்கு என்று சொல்லியிருக்கார். அதை தாண்டி இரநூத்தி முப்பத்தி நாலுக்கும் இரநூத்தி முப்பத்தி நாலு வெற்றி பெறுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது என்பதை இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
இல்ல ரேஷன் ரேஷன் கடையில
போற்றுவோர் போற்றட்டும், புழுதிவார் கூட்டுவோர் கூட்டட்டும், என் கடன் பணி செய்து கிடப்பது என்ற வகையிலே மாண்பு முதலமைச்சர்கள் இன்றைக்கு சிறப்பான ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கிறார்.
ரேஷன்.